வணக்கம், welcome to Varnika news channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போறது இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் I M D தகவலின்படி தமிழ்நாட்டில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். மே பதினைந்தாம் தேதி நிலவரப்படி கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மே பதினாறாம் தேதி நிலவரப்படி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆகையால் இன்று மழைக்கான உடனடி எச்சரிக்கை இல்லாவிட்டாலும் அடுத்த சில நாட்களுக்கு சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்னைக்கு நிலவரப்படி தமிழ்நாட்டில் பெரிய அளவில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்கு. சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல வானம் மேகமூட்டத்தோட இருக்கலாம். ஆனா மழை பெய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவுன்னு தான் சொல்லணும். வெப்பநிலை கொஞ்சம் அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு சென்னையில அதிகபட்சமா தேர்ட்டி சிக்ஸ் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை போகலாம்னு சொல்றாங்க. ஆனா உள் மாவட்டங்கள்ல லேசான தூறல் இல்லைன்னா சிறு சாரல் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்கள்ல கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கலாம். அடுத்த ரெண்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் மே பதினைந்து, பதினாறு மழைக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. குறிப்பா மே பதினைந்தாம் தேதி கோயம்புத்தூர், நீலகிரி மாதிரியான மேற்கு மாவட்டங்கள்லையும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மாதிரியான வடக்கு உள் மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு வானிலை ஆய்வு மையம் எச்சரிச்சிருக்கு. அதே மாதிரி மே பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா வட தமிழக மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அது மட்டும் இல்லாம டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த பகுதிகள்லையும் புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால்லையும் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருக்குன்னு சொல்றாங்க. பொதுவா இந்த காலகட்டத்துல கோடை காலம் முடிஞ்சு மழைக்காலம் தொடங்குறதுனால வெப்பச்சலனம் காரணமா அங்கங்க திடீர்னு மழை பெய்யறது சகஜம்தான். அதனாலதான் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கறாங்க. இன்னைக்கு பெரும்பாலான மாவட்டங்கள்ல வறண்ட வானிலையே நிலவும். உள் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல லேசான மழை பெய்யலாம். வெப்பநிலை பொதுவாக அதிகமா இருக்கும். கடலோர மாவட்டங்கள்ல ஈரப்பதம் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். இன்று மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கு. வடக்கு உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்யலாம். மற்ற மாவட்டங்கள்ல சைகட்லி லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கு. நாளை வட தமிழக மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கு. டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர்லையும் புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்யலாம். தென் மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கு. பொதுவா பார்க்கும்போது அடுத்த சில நாட்களுக்கு தமிழ்நாட்டுல ஆங்காங்கே மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெப்பச்சலனம் தான் இதுக்கு முக்கிய காரணம். அதனால குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல கனமழை பெய்யவும் வாய்ப்பு இருக்குன்னு வானிலை ஆய்வு மையம் எச்சரிச்சிருக்காங்க. இந்த மழையெல்லாம் திடீர்னு உருவாகிற வெப்பச்சலனம் காரணமா பெய்யறதுனால ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுல ரொம்ப நேரம் நீடிக்காம இருக்கலாம். ஆனா சில சமயங்கள்ல இது தீவிரமடைந்து கனமழையா மாறவும் வாய்ப்பிருக்கு. அதனால வானிலை அறிக்கையை தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு இது ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த மழையால மண்ணோட ஈரப்பதம் அதிகமாகும். ஆனா அதே சமயத்துல கனமழை பெஞ்சா பயிர்களுக்கு சேதம் ஏற்படவும் வாய்ப்பிருக்கு. அதனால விவசாயிகள் தங்களுடைய பயிர்களை பாதுகாக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம். பொதுமக்களும் இந்த மழை நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இடி மின்னலோட மழை பெய்யும் போது திறந்த வெளியில இருக்கிறதை தவிர்க்கணும். தாழ்வான பகுதிகளில் தண்ணி தேங்க வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி இடங்களுக்கு போறதையும் தவிர்க்கிறது நல்லது. தமிழ்நாடு வெதர்மேன் மாதிரியான சுயேட்சை வானிலை ஆய்வாளர்களும் இந்த மழையோட போக்கு பத்தி அவங்களோட கணிப்புகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்ற தகவல்களையும் நீங்க கவனிச்சுக்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா மே பதினைந்து, பதினாறு தேதிகள்ல தமிழ்நாட்டின் சில மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கு. மற்ற இடங்கள்ல லேசான மழையோ இல்லைன்னா தூறலோ பெய்யலாம். வெப்பநிலை பெரிய அளவுல குறைய வாய்ப்பில்லை. இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு புயல் எச்சரிக்கை எதுவும் இல்லை. ஆனா வங்கக்கடல்ல உருவாகிற காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களோட போக்கை வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருந்தா உடனே அது சம்பந்தமான எச்சரிக்கைகள் வெளியிடப்படும். இந்த கோடை மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் தென்மேற்கு பருவமழை தொடங்கிரும். அதனால இனிமே தமிழ்நாட்டுல மழையோட அளவு படிப்படியா அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் பருவமழையோட தொடக்கம் கொஞ்சம் பின்ன இருக்கலாம். இந்த வருஷம் எப்போ தொடங்கும்னு வானிலை ஆய்வு மையம் விரைவில் அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி திடீர்னு பெய்யுற மழையை எதிர்கொள்றதுக்கு நாம தயாராக இருக்கணும். குடை, ரெயின் கோட் மாதிரியான பொருட்களை எப்பவும் கையில வச்சுக்கிறது நல்லது. இப்ப மணி நாலு ஆகுது. பொதுவாக இந்த நேரத்துல வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனா மே மாசங்கிறதுனால வெப்பம் இன்னும் அதிகமா தான் இருக்கும். மழை பெஞ்சா கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும். இந்த மழையால ஏரிகளும் குளங்களும் கொஞ்சம் நிரம்ப வாய்ப்பு இருக்கு. குறிப்பா குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிற பகுதிகளில் இந்த மழை கொஞ்சம் நிவாரணம் கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஆனா இது முழுமையான தீர்வாக இருக்காது. சமீபத்துல வெயில் ரொம்ப அதிகமா இருந்ததுனால நிறைய பேரு உடல் நல பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டாங்க. இந்த மழை கொஞ்சம் குளிர்ச்சியை தந்து அந்த பிரச்சனைகளை குறைக்கலாம். ஆனாலும் மழைக்கால நோய்கள் பரவுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால சுகாதாரமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு அரசு பேரிடர் மேலாண்மை துறை மூலமா மழை வெள்ளம் சம்பந்தமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பொதுவா மே மாசத்துல தமிழ்நாட்டுல வெப்பச்சலனம் அதிகமா இருக்கும். இதனாலதான் இந்த மாதிரி திடீர் திடீர்னு மழை பெய்யுது. சில சமயங்கள்ல இது இடி மின்னலோட கூடிய கனமழையாகவும் இருக்கும். இந்த மாதிரி மழை பெய்யறதுனால நகரங்கள்ல திடீர்னு வெள்ளம் வரவும் வாய்ப்பிருக்கு. அதனால வடிகால் அமைப்புகள் சரியா இருக்கான்னு அதிகாரிகள் கவனிச்சுக்கணும். பொதுமக்களும் சாலைகள்ல தேங்கி இருக்கிற தண்ணியில போறதை தவிர்க்கணும். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை சரியான நேரத்துல தொடங்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி தொடங்குனா தமிழ்நாட்டுல விவசாயம் நல்லா இருக்கும். அணைகள்லையும் நீர்மட்டம் உயரும். குடிநீர் பிரச்சனையும் ஓரளவுக்கு குறையும்னு நம்பலாம். வானிலை ஆய்வு மையம் தினமும் காலை, மதியம்னு ரெண்டு வேளையும் புதுசா வானிலை அறிக்கையை வெளியிடுவாங்க. நீங்க அந்த அறிக்கையை படிச்சீங்கன்னா உங்க பகுதியோட வானிலை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்க மழை எச்சரிக்கை இல்லைன்னா புயல் எச்சரிக்கை ஏதாவது கொடுத்தா அதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். சமூக வலைத்தளங்கள்லையும் நிறைய பேர் வானிலை தகவல்களை பகிர்ந்துக்கிறாங்க. ஆனா அதுல எது நம்பகமானதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அதிகாரப்பூர்வமான வானிலை ஆய்வு மையத்தோட தகவல்கள் தான் எப்பவுமே சரியானதா இருக்கும்.